அதிர்ச்சி. செங்கோட்டையன் யார் பக்கம் கை காட்டுகிறாரோ அவருக்கே எங்கள் வாக்கு. 500 அதிமுகவினர் தவெகவில் திடீர் இணைவு. சத்தியமங்கலம் ஒன்றியத்தை சார்ந்த அதிமுக செயலாளரான என்.என். சிவராஜ் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் அண்மையில் கட்சியிலிருந்து விலகி தவெகவில் இணைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான கே.ஏ. செங்கோட்டையன் முன்னிலையில் அவர்கள் தவெகவில் இணைந்தனர். நடிகர் விஜயின் அரசியல் பரப்புரை ஒருபுறம் தீவிரமடைந்து வரும் நிலையில், மறுபுறம் செங்கோட்டையன் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சிக்குள் இணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவிலிருந்து விலகியவர்கள் செங்கோட்டையன் யார் பக்கம் கை காட்டுகிறாரோ அவருக்கு தான் எங்கள் வாக்கு என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ளனர். சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கட்சி தாவல்கள் தீவிரமடைந்துள்ள நிலையில் சத்தியமங்கலம் பகுதியில் 500க்கும் மேற்பட்டோர் விலகி சென்றது அதிமுகவுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தவெக தலைவர் விஜயின் பிரச்சார பயணம் மீண்டும் வேகம் எடுக்க தொடங்கியுள்ள நிலையில், மறுபுறம் செங்கோட்டையன் மாற்றுக் கட்சியினரை தவெகவில் இணைக்கும் பணியில் தீவிரமாக இறங்கியுள்ளார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது தமது சொந்த ஊரில் உள்ளார். விரைவில் ஈரோடு மாவட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். அதற்கான பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார் செங்கோட்டையன். அதன் காரணமாகவே இன்று புதுச்சேரிக்கு வரவில்லை எனவும் கூறப்படுகிறது. வரும் 16ஆம் தேதி ஈரோட்டில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டுள்ளார் தவெக தலைவர் விஜய். மக்கள் சந்திப்பிற்காக பவளம்பாளையம் பகுதியில் ஒரு இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி மறுத்தது காவல்துறை. இந்நிலையில் விஜயமங்கலம் பகுதியில் தவெக தேர்வு செய்த இடத்திற்கு நேரில் சென்று செங்கோட்டையன் ஆய்வு செய்துள்ளார். இதற்கிடையே அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் அண்ணன் கே.ஏ. காளியப்பன் மகன் கே.கே. செல்வன் திமுகவில் இருந்து விலகி இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அவர் திமுகவில் சுற்றுச்சூழல் அணி ஈரோடு வடக்கு மாவட்ட அமைப்பாளராக இருந்தார். கே.கே. செல்வனுடன் அவரது ஆதரவாளர்களும் இன்று அதிமுகவில் இணைந்துள்ளனர்.